ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு சூப்பர் டூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆடி வெள்ளி ஆடி பிரதோஷம் அப்படின்னு சொல்லி நடக்கக்கூடிய ஒரு அருமையான நிகழ்வுகள் தான் வந்து நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பரிபூர்ண அருள் வந்து அனைத்து மக்களுக்கும் வந்து கிடைக்கணும்னு சொல்லி நான் வந்து இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ நாளில் பார்த்தீங்க அப்படின்னா, பிரதோஷம் வந்து எப்போவுமே வந்து மாலை வந்து நாலு நாலரை டு ஆறு அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா பிரதோஷ பூஜை வந்து எல்லா சிவன் கோவில்லையும் வந்து கண்டிப்பாக நடக்கும். தவறாமல் வந்து எல்லாரும் கலந்துக்குங்க. இந்த பிரதோஷ பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்லோகம் சொல்லி கோவிலை சுற்றி அந்த சுவாமிகளை தூக்கிட்டு பல்லக்கில் தூக்கி வச்சுட்டு இது டான்ஸ் பண்ணிட்டு வருவாங்க. அது என்ன ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா, ஹரஹர சங்கர சிவ சிவ சங்கர அப்படின்னு சொல்லி சொல்லி தூக்கிட்டு வருவாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது. எல்லா சிவன் கோவிலையும் வந்து இது கண்டிப்பாக நடக்கும். பெரிய பெரிய கோவில்ல எல்லாம் வந்து அதை தூக்கி சுவாமியை தூக்கி தோளில் வச்சுட்டு நடந்து வருவாங்க. இது வந்து இந்த நிகழ்வு வந்து யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் யாராவது தவறாமல் பிரதோஷத்துக்கு வந்து சிவன் கோவில் போவீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் சொல்லுங்கள். பிரதோஷ நாளில் ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ நாளில் வந்து என்றைக்குமே சிவன் சாமி கும்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா நந்தியோட காது வழியாக தான் வந்து சிவனை பார்க்கணும். பிரதோஷ பூஜையில் வந்து நந்தியோட காது வழியாக வந்து சிவனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காது வழியான கிட்ட போய் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பாக கிடையாது. அதாவது ரொம்ப பின்னாடி நின்று நந்தி காது வழியாக சிவனை வந்து தரிசனம் பண்ணணும். அதான் வந்து பிரதோஷ பூஜையோட மிகப்பெரிய ஒரு மகிமைன்னு சொல்லலாம். இந்த பிரதோஷ பூஜையில பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செய்த பாவங்கள், நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ செய்த பாவங்கள் ஆஹ் எல்லாமே வந்து இதில் கழியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிரதோஷ பூஜையில் வந்து நந்திக்கு வந்து அருகம்புல் வந்து வைப்பாங்க. வெண்ணெய் வந்து நந்திக்கு வந்து சாற்றுவாங்க. இதெல்லாம் நடக்கிறது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சிவன் கோவிலில் தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பூஜையை வந்து நடத்துவாங்க சிவன் கோவிலில். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஆடி வெள்ளி அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறதுனால ஆடி வெள்ளியில் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து அம்மன் கோவில்லையும் வந்து வெகு விமர்சையாக நடக்கும். ஆடிக்கூழ் அப்படின்னு சொல்லி ஆடிக்கூழ் ஊற்றுவாங்க. அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அம்மன் கோவிலில் வந்து நடக்கும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அம்மன் கோவிலில் தான் வந்து ஆடி வெள்ளி அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு இது. இது எல்லாம் யாரெல்லாம் வந்து இன்னைக்கு ஆடி வெள்ளியில் வந்து போய் தரிசனம் தரிசனத்துக்காக வந்து அம்மன் கோவிலுக்கு வந்து போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா முதல் ஆடி வெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இனி வரக்கூடிய வீடியோவில் வந்து பதினெட்டு நாள் அது ப பதினெட்டு நாள் போர் நடந்ததை பற்றி வந்து நான் டீட்டெயிலாக உங்களுக்கு விளக்கலான்ட்டு இருக்கேன். உங்களுக்கு அது ஓகே அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதை பற்றின டீட்டெயிலாக ஒரு வீடியோ வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்டில் நான் உங்களோட சந்திக்கிறேன். நாளைக்கு வரக்கூடிய கண்டென்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி முதல் நாள் இரண்டாம் நாள் வந்து அதை பற்றின பழைய காலத்து, அதாவது பிற்காலத்து அஹ், நிகழ்வுகளை வந்து டெய்லி ஒரு வீடியோவாக கொடுக்கலான்னு சொல்லி நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். அஹ், அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத போட்டுங்க. அடுத்து ஒரு சூப்பரான விளாக்ல நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது உங்கள் நான். Tata, bye, take care, see you. வாழ்க வளமுடன். டாடா.